ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த ஆடி மாத பிறப்பு என்ற காலத்தை தட்சணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 17/7/2024 முதல் 16/8/2024 முடிய உள்ள காலம் இந்த கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை அள்ளி கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் ஆடி மாதம் என்பது தவசு காலம் என்பது போல சந்திரனுக்கு உரிய மாதம். சந்திரன் என்றால் தாய் அப்படின்னு சொல்லுவோம், மாது அப்படி மாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடல், சமுத்திரம், நீர் இவைகளெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட அந்த கடக ராசியில தான் சூரியன் பிரவேசம் ஆகின்றார். அது கடக சூரிய பெயர்ச்சி அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். இந்த காலம் உத்தராயண காலம் கழிந்து அடுத்த கட்டமாக ஒரு அதாவது பகல் பொழுது, தேவர்களுக்கு பகல் பொழுது நிறைவு பெற்று இரவு பொழுது தொடங்குகின்ற ஒரு காலம், அப்படிப்பட்ட காலத்தை தான் அந்த ஆடி மாதம் தொடக்கம் அப்படின்னு சொல்றது. இந்த மாதத்தில் பெண்களுக்குரிய மாதம், அம்மனுக்குரிய மாதம் என்ற காரணத்தினாலே இதனை பரிசுத்தமாக சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த பராசக்தியின் திவ்ய அருள் கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதற்காக இதை இந்த புனிதமான மாதமாக இதை கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் அதாவது மாற்றம் ஏற்படுகின்றது. தட்சணாயன காலமாகிய 6 மாதத்தில் கிடைக்காத ஒரு பலாபலங்களாவது அந்த சங்கடங்கள்லாம் தீர்ந்து இந்த தட்சணாயன புண்ணிய காலத்திலேயாவது கிடைக்காதா என்று காத்திருக்கின்ற ஒரு காலமாக விளங்குகின்றது. ஆகையினாலே கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து என்ன மாற்றங்கள் தொடங்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை அள்ளி வழங்குமா, இப்படிப்பட்ட புனிதமான மாதம் என்பது உங்களுக்கு யோகத்தை வழங்குமா? இந்த மாதம் என்பதுவே உங்கள் ராசிக்கு இது 11ஆம் வீடு. இந்த 11ஆம் வீட்டில் தான் உங்களுடைய 11ஆம் வீட்டில் தான் தட்சணாயன புண்ணிய காலமுமே ஆரம்பம் ஆகின்றது. அதாவது தேவர்களுக்கு இது மாலை 6 மணிலிருந்து 8 மணி உள்ள காலமாகும் இது. அப்போ மாலை நேரம் தொடங்கிவிட்டது, இரவு பொழுது தொடங்கி விட்டதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட காலத்தில் இந்த கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். 2ஆம் வீடு சுத்தமாக இருக்கிறது. 3ஆம் இடத்துல சந்திரன், நீச்ச பங்க ராஜயோகம் பெற்ற சந்திரன். 4, 5 சுத்தம். 6ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாகி வக்கரம் ஏறிய சனி பகவான். 7ஆம் இடத்துல மீனராகு, 8 சுத்தம். 9ல செவ்வாய் குரு, 10 சுத்தம். 11ஆம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன். இந்த மாதிரியான அமைப்பாக அமர்ந்திருக்கின்றது.
இந்த சீன் வந்து உங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை வழங்கப் போகின்றதா என்பதைத்தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். கன்னி ராசிக்கு அதிபதியாகிய ராசிநாதனாகிய புதனே 11ஆம் இடத்துல லாபத்தில் போய் இருக்கின்றார். அதுவும் 2, 9க்கு அதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்றார். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு குருப்பெயர்ச்சி அடைந்தது முதலாகவே மெல்ல மெல்ல யோகங்கள் தலை காட்டத் தொடங்கி இருக்கிறது. இது இந்த அவங்க நீங்களே உணர்ந்திருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள், அதாவது பெருசாக ஒன்றும் மாறலை. இன்னும் ஏற்கனவே இருந்த, அதாவது 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்த பின் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் கிடைத்திருக்கிறது. பெரிய அளவில் ஒன்றும் கிடைக்கல, இதுதான் உண்மை. ஆக கன்னிராசி அடிப்படை வசதிகள் எப்பயுமே கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு வந்து எப்பயுமே அடிப்படை வசதிகள் இருக்கும். இந்த ரொம்ப லோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள்லாம் இந்த கன்னிராசியில் பெரும்பாலும் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அது இருந்தாலும் 1000ல் 1 அப்படி இருக்கலாம், அது வேற விஷயம். ஆக கன்னிராசி என்பது வந்து கொஞ்சம் அடிப்படை வசதிகள், வியாபார நோக்கம், கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்ததுவே உங்களுக்கு வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடுன்னு வைத்துக் கொள்ளலாம். ஆக கேது என்பது இந்த இங்கே இருப்பது வந்து உங்களுக்கு கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லது தான். அந்த கேது இருக்கின்ற வரைக்கும் புதன் எங்கே போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. லாபத்தில் போகும்போது பருத்தி புடவையாக காத்து புடவை கையில் கிடைத்தது போல அப்படிப்பட்ட யோகமாக அமைந்து காணப்படுகிறது இந்த மாதம். ராசி நாயகனாகிய புதன் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். வீடு கொடுத்த சந்திரனும் 3ஆம் இடத்துல நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினாலே நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக விளங்கக்கூடிய மாதமாக இது அமைந்திருக்கின்றது. ஆக 11ஆம் பதியாகிய சந்திரன் 3ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிலும் நீச்சப்பங்க ராஜயோகத்தோடு இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். அப்படிப்பட்ட ராசி உங்களுடைய ராசி, உங்களுடைய கிரக நிலைகளும் அப்படி அமைந்திருக்கின்றது. ஆக இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் பெரிய வல்லரசனாக, ஒரு பெரிய கோடீஸ்வரனாக, லட்சாதிபதினு கூட சொல்லல, கோடீஸ்வரனாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் தொடங்குகின்றது. மல்டி மில்லியனராக கூட நீங்கள் வருங்காலத்தில் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக சூழ்நிலை வந்து உங்களை மேகங்கள் சூழ்ந்து காண, யோக மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட யோகம் இந்த மாதத்தின் ஆரம்பத்திலும் துவங்குகின்றது. 10 குடையன் 11ஆம் இடத்திலே அமர்ந்து சரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் துறையில வந்து நீங்கள் வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களும் கோலோச்சக்கூடிய ஒரு கட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. ஏனென்றால் இந்த புதன் வந்து சரத்தில் இருக்கின்றார். சரம் என்பது வெளிநாடு, கடல் கடந்த அப்படின்னு சொல்லணும். கடல் கடந்த, நதி கடந்த அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. கடல் கடந்த இல்லாவிட்டால் அது அடிப்படை ஜாதகத்தில் வந்து கடல் கடக்கக்கூடிய யோகம் இருக்குதான்னு பார்த்துக்கிடணும். அப்படி இல்லாதவர்களுக்கு நதிகள், நதி அல்லங்கில் ஒரு பெரிய அந்த கம்மான்னு சொல்றாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அதாவது அதாவது கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மா என்பது குளம், பெரிய குளம். அதாவது தமிழ்நாட்டிலேயே பெரிய குளம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் 2-3 இருக்குது. அப்படிப்பட்ட ஏரி குளங்களெல்லாம் தாண்டி உங்களுடைய ப்ராடக்ட் வந்து விற்பனை ஆகும். இந்த காலத்தில் எல்லாமே வியாபாரம் என்பதே பல இடங்கள் பல மாவட்டங்களை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. இருப்பினும் உங்களுடைய சொந்த ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரியாக வெளியிடங்களில் போய் நல்ல டிமாண்டாக ஓடக்கூடிய ஒரு கட்டமாக இந்த மாதத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. ஆகினால்தான் பெரிய கோடிக்கணக்கான சம்பாத்தியங்களை பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பு கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு அமைய பெற்றிருக்கின்றீர்கள். சரி, வீடு கொடுத்தவனோ மூன்றாம் இடத்துல நீசபங்க ராஜயோகத்தோடு தான் இருக்கார், வளர்பிறை சந்திரனாக. ஆகினாலே நீங்கள் எதை தொட்டாலும் இந்த மாதத்தில் மிகுந்த யோகங்களை வரவுகளை அள்ளி கொடுக்கின்றதாக அமைகின்றது. எந்த இடத்தில் போனாலும் உங்களுக்கு சிறந்த வரவேற்பு கிடைக்கும், ராஜ மரியாதை ராஜ உபச்சாரம் கிடைக்கக்கூடிய கட்டமாக அமைந்திருக்கின்றது. 11ஆம் பதி மூன்றாம் இடத்தில் ஆகையினால் லாபங்கள் பெருமளவிலே பெருகி வரும். 12க்கு அதிபதி ஆகிய சூரியனும் 11ஆம் இடத்துல இருக்கார். 12 குடையவன் 11ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் விரயங்கள் ஆக செலவுகள் செய்ய செய்ய வருமானங்கள் பெருகிக் கொண்டே வரும். அப்படிப்பட்டதாக அமைகின்றது. அதிகாரம் படைத்தவர்களால் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். ஆக அவர்கள் மூலமாக உங்களுடைய சலுகைகள்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேர் ஏற்றுமதிக்காக காத்திருந்தவர்கள், ஏற்றுமதி செய்து பண்ண வேண்டும்ங்கிறதுக்காக லைசன்ஸ்க்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக பர்மிஷன் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்லபடியாக உங்களுடைய யோகம் அமைந்திருக்கின்றது. 2, 9 அதிபதியாகிய சுக்கிரனும் 11ஆம் இடத்துல, அவரும் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. தனம், குடும்பம், வாக்கு பன்முக வருமானமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. தோப்பனார் தோப்பனார் வகைகளில் இருந்து வந்த பகைகள் குறைகள் விலகும், ஆரோக்கிய சிறப்புகள் கிடைக்கின்றது. எனினும் சூரியன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால, தோப்பனார் ஸ்தானாதிபதியோடு சூரியன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த தோப்பனார் வர்க்கங்களில் சில சில இடைஞ்சல்கள் அல்லங்கில் திடீர் விரயங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது. 9ஆம் இடத்துல வந்து 3, 8க்கு அதிபதியாகிய செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கடுமையாகவே ஏற்படக்கூடியதாக கூட அமைகின்றது. பங்காளி பிரச்சனைகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அது வழக்கு வம்பு தும்புகள் தீரக்கூடிய வகையில் தெரியலை, அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாகவும் நிதானத்தோடு நடந்து கொண்டால் உங்களுக்கு வந்து வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். அதை சகோதர சகோதரிகள் மூலமாகத்தான் அந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. பொதுவாகவே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சகோதர சகோதரிகள் வந்து எப்பயுமே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். 4, 7 அதிபதியாகிய குரு, அதாவது தாய் சுகம், கல்வி, நண்பர்கள், கணவன், கூட்டாளிகள் அல்லது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய அந்த கிரகம் 9ஆம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால அந்த பிரச்சனைகள், அதாவது பங்காளி பிரச்சனைகளால் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அப்படி வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே சமயோஜிதமாக நடந்து கொள்வது நல்லது. எந்த பக்கத்திலும் சேராமல் தனித்து இருந்து செயல்படுவது நல்லது. அப்படி உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன்னு சொன்னால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து நாட்டத்தை கொண்டு போக முடியாது. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இதிலும் குறிப்பாக என்னென்னா பெண்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியதாக கூட அமையும். ஆகையினால ரொம்ப சௌகரியமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. நான் 5 6 அதிபதியாகிய சனி 6ஆம் இடத்துல வக்கரமடைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் அவ்வளவு சில சிக்கல்கள்லாம் வந்து போகக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் இந்த பிரச்சனை வந்து இன்னும் ஒரு 2-3 மாதம் கழித்து தீரக்கூடிய, கிட்ட பெரும்பாலும் 4/11/2024க்கு பிறகு தீரக்கூடியதாக அமையும் அப்படின்னு என்னுடைய கணக்கு. இந்த செவ்வாயும் வியாழனும் சேர்ந்து இருப்பது வந்து இன்னொரு வகையில் வந்து யோகத்தை கொடுக்கும். இந்த பங்காளி பிரச்சனை வந்து ஒரு வகையில், தொழில் வகையில் வந்து இந்த செவ்வாயும் வியாழனும் கூடி இருப்பது வந்து வாரா கடன்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வசூலாக தொடங்கிவிடும். வாரா கடன்கள் வசூலாகும் போது உங்களுக்கு நிறைய கடன்கள் எல்லாம் அடைபட தொடங்கிவிடும். அதுதான் அந்த குரு செய்கின்ற வேலை. பாக்கியத்தில் வந்து இருக்கின்ற குருவினால் உங்களுக்கு செவ்வாய் கூடி இருக்கின்ற காரணத்தினால தான் வாரா கடன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். இப்படி வருகின்ற காலத்தினால உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் நீங்கள் தீர்க்க முடியாத கடனில் இருந்தவங்களெல்லாம் உங்களுக்கு அந்த கடன்கள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு வகையில் வந்து சேரும். அதே சமயத்தில் பிள்ளைகளுக்கு வந்து உடல் பீடை, அதாவது உஷ்ண பீடைகள் என்பது வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால பிள்ளைகள் மீதும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. எனினும் பிள்ளைகள் படிப்பு ரொம்ப சிறப்பாக அமையும். கேட்ட இடங்களில் கல்லூரிகள், பள்ளிக்கூடங்களெல்லாம் கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட யோகமாக அமைந்திருக்கின்றது. 10க்கு உடையவன் 11ஆம் இடத்துல இருந்துண்டு அவரும் அந்த 5ஆம் இடத்தை சூரியன், புதன், சுக்கிரன் மூவரும் சேர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால இந்த பழைய வீடுகள், அந்த கட்டடங்கள் இவைகள் எல்லாம் இருந்த குறைபாடுகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு கட்டமாகவும் இது அமைகின்றது. அல்லங்கில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலவரமாக அது அமையும். இந்த விற்பனை செய்யும் பொழுதுதான் அந்த பிரச்சனைகள் வந்து தொடங்கும். அந்த விற்பனைக்கு முன் இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட கடைசிக்குள்ள ஒரு தீர்மானத்துக்கு வந்துவிடும். அது ஒரு சந்தோஷமான ஒரு சமாச்சாரம். இனி தலைப்பு செய்தியாக பார்க்கலாம். ராசியில வந்து கேது இருப்பது வந்து உங்களுக்குண்டான உடல்நலக் கோளாறுகள் விலக ஆரம்பிக்கும். அதே சமயம் பிள்ளைகள் நலனில் அக்கறை வேணும். ஏனென்றால் 5ஆம் வீட்டுக்கு கோணத்தில் தான் அந்த கேது இருக்கின்றார். ஆகையினால கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை தேவை. போக்குவரத்தில், பிள்ளைகளுடைய போக்குவரத்திலையும் கொஞ்சம் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். செலுத்தினால்தான் நல்லது. 3ஆம் இடத்துல சந்திரன், அழகு மிகுந்த ராஜகுமாரியாக சில பேருக்கு வந்து புத்திர பேறு கிடைக்கும். அதாவது 3ஆம் இடத்துல சந்திரன் என்பது அந்த யோகத்தை 5ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அழகு மிகுந்த ராஜகுமாரியாக ஒரு பெண் குழந்தை இந்த காலகட்டத்தில் கன்னி ராசியிலே அந்த பிள்ளை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு இது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்துல சனி வந்து எத்தனை எதிர்ப்புகள், சங்கடங்கள், குழப்பங்கள் வந்தாலும் அவைகளெல்லாம் உங்களை விட்டு விலகி விடக்கூடிய ஒரு நிலையாக அது யோக சனியாக அது அமர்ந்திருக்கின்றார். 7ஆம் இடத்துல உள்ள ராகு வந்து கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் உண்டாகும். கொஞ்சம் கவனமாக இருந்தீர்களேயானால் பிரச்சனைகள் தூர விலகி சென்றுவிடும். 9ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் அடிக்கடி தோப்பனாருக்கும் உங்களுக்கும் பிடிக்காமல் போயிடும். சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய, அதாவது கோபக்கனல்ல நீங்கள் என்ன செய்கிறோம்னு தெரியாத அளவுக்கு கூட போயிடும். ரொம்ப நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. 9ஆம் இடத்துல உள்ள குரு பகவான் என்று சொல்லக்கூடிய வியாழன் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்குவதிலே வல்லவராக திகழ்கின்றார். ஆக சம்பாத்தியத்தில் மட்டும் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பான கோடிக்கணக்கான சம்பாத்தியங்கள் வரவு செலவுகளை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தெரிகின்றது. அதே போல 11ஆம் இடத்துல உள்ள சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் இந்த நிலுவைகள்லாம் சரியாயிரும். கிடைக்க வேண்டிய வரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். கான்ட்ராக்ட், அந்த அரசாங்க கான்ட்ராக்ட்ல எல்லாம் இருந்தவங்களுக்கு இப்போ உள்ள புதிய கான்ட்ராக்டுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலிடத்திலிருந்து உங்களை செப்பரேட்டாக வரவழைத்து ஒரு கண்ணியமான ஒரு பதவியும் கொடுக்கக்கூடியதாக அது அமைந்திருக்கின்றது. 11ஆம் இடத்திலே உள்ள புதன் நீங்கள் என்ன செய்தாலும் அது ராஜயோகமாக விளங்கும், யோகத்தை கொடுக்கும், சர்வ வல்லமை பொருந்தியதாக அது விளங்குகின்றது. வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது காரு, வசதி, பங்களா இவைகள்லாம் கிடைக்கும். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் படைசூழ ஒரு சக்கரவர்த்திக்கு இணையான ஒரு வாழ்க்கை தொடங்குகின்ற மாதம் இந்த மாதம். 11ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் அந்த சொகுசாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதம் கொண்டு வருகின்றது. பெண்கள் சகவாசங்கள், பெண்களுடைய தொடர்புகள், பெண்களால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எல்லாம் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.